தமிழகத்துல மட்டும் பதினொன்னு டன் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கு. எவ்வளவு? பதினொன்னு டன், பதினொன்னாயிரம் பதினொன்னாயிரம் ton, eleven thousand three hundred and six ton போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா பள்ளிக்கூடத்துல பச படிக்கிற பசங்களுக்கு போதைப் பொருட்கள் ஈஸியா கிடைக்குது. எங்கிருந்து வருது இது? இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒவ்வொரு இடத்துல இருந்து தமிழகத்தை பார்த்து எங்க நம்ம சொல்லுவோம், தமிழனா சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்லுடா நான் சொல்லும் போது இன்னைக்கு தமிழ தமிழகத்துல ஒவ்வொருத்தரும் தலைகுனிஞ்சி நிக்கிறோம். அதுக்கு ஒரே காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பதினோராயிரம் டன் போதைப் பொருட்கள் அதுல மீட்கப்பட்டிருக்குன்னா அதுல முக்கிய புலி யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற ஒரு நிர்வாகி. இவ்வளவு நாள வந்து தலைமறைவாக இருந்துட்டு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் அவர் ஜெய்ப்பூர்ல பிடிக்கப்பட்டாரு, ஜாஃபர் சாதிக். அவர் யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்துல சொல்லலாம், நாங்க அவரை நீக்க வச்சுட்டோம், நீங்க நீக்க வச்சுட்டு ஆனா எவ்வளவு துரோகம் பண்ணணும், எவ்வளவு நாசம் பண்ணணும், அது எல்லாம் பண்ணி முடிச்சிட்டு அவரை நீங்க வந்து கட்சியில இருந்து நீக்க வச்சிருக்கீங்க. ஆனா இது எல்லாமே வந்து நாங்க சொல்லல, அமலாக்கத்துறை மட்டும் சொல்லல, இது வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, டெல்லி போலீஸ்காரங்க, என்சிபி நார்கோட்டிக் கண்ட்ரோல் போர்டு அது சொல்லுது. இது வந்து இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து திமுக இருந்து சொல்லலாம், நீங்க வந்து எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்க, தேவையில்லாத எங்க மேல பழி சுமக்குறீங்க. இது தேவையில்லாத பழி சுமக்கல, எல்லாமே பேப்பர்ல இருக்கு. தினமும் நாங்க படிக்கிறோம், தினமும் நியூஸ்ல பாக்குறோம், தினமும் நம்ம காதுக்கு வருது, தினமும் வாட்ஸ்அப்ல வருது. இது உண்மையான news. இன்னைக்கு ஜாஃபர் சதிக் சாதிக் வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா எவ்வளவு பண்ணணும் பண்ணியாச்சு, எவ்வளவு ஏன் அதை வந்து அமலாக்கத்துறை சொல்லுது, இதுல இருந்து அவர் எவ்வளவு சம்பாதிச்சிருக்காரு அது கட்சிக்கும் கொடுத்திருக்கிறாரு. ஒரு கட்சி நடத்துறதுக்கு நீங்க போது போதை பொருட்கள் நீங்க வந்து சப்ளை பண்ணுவீங்க. ஏன் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் விக்சித் பாரத் எப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச நூறு வருடம் ஆகும். அப்போ நம்ம நாடு வந்து மிக சுதந்திரமாக ஒரு விக்சித் பாரத், ரொம்ப வலுவான நாடு இருக்கும்னா பிரதமர் மோடி அவர்கள் கஷ்டப்படுறாரு. அதுக்காக என்னென்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலயும் நீங்களே பாக்குறீங்க, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர்கள் உலகத்துல எந்த மேடையில இருந்தாலும், உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் தமிழ் மண் பத்தியும் தமிழ் கலாச்சாரத்தை பத்தியும் தமிழ் மொழி பத்தியும் தமிழ் தமிழ்நாட்டுல வாழ்ற மக்கள் பத்தி பேசாம இருந்ததே கிடையாது.
ஆனா திராவிட மாடல் சொல்லக்கூடியவங்க, திராவிட முன்னேற்ற கழகக்காரங்க என்ன பண்றாங்க? பசங்களுக்கு போதைப் பொருட்கள் சப்ளை பண்றாங்க. இது நீங்க வேடிக்கை பாக்குறீங்க. ஏன் நான் கேட்கிறேன், இது வரைக்கும் இது வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரா? இது வரைக்கும் ஒரு விஷயம் இதை பத்தி வந்து பேசியிருக்கிறாரா? உடனே இந்த மாநிலத்துல அது நடந்து அந்த மாநிலத்துல இது நடந்ததுன்னு நீங்க சொல்லிக்கிறீங்க. உங்க மாநிலத்துல என்ன நடக்குது? இதுக்கு மட்டும் ஏன் நீங்க வந்து கவனிக்க மாட்டேங்கிறீங்க? இது மட்டும் கண்ணுல வந்து ஒரு கட்டி கட்டிட்டு எனக்கு தெரியலப்பா, இந்த பூனைக்கு பால் குடிக்க தெரியுமான்னு சொல் கதை இருக்கு பாருங்க. கண்ணுக்கு மூ மூடிட்டு பால் குடிக்கும், அப்ப யாருமே என்ன பார்க்கல. அந்த மாதிரி தான் முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறாரு.